இந்த விநாயகர் சதுர்த்தியில் சக்கரவள்ளி கிழங்கில் விநாயகர் உருவத்தை வடிவமைத்துள்ளேன். மரங்களை காப்போம், குளங்களை காப்போம், அதே சமயம் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் விநாயகர் சிலைகளை குளங்களில் கரைப்பதை தவிர்ப்போம் என்ற மூன்று விழிப்புணர்வுகளை மையமாக வைத்து சக்கரவள்ளி கிழங்கில் ஒரு விநாயகர் சிலையை வடிவமைத்துள்ளேன். மூணு கிலோ எடையுள்ள சர்க்கரைவள்ளி கிழங்கில் இயற்கையாகவே தும்பிக்கையுடன் இருக்கின்ற கிழங்குகளை பார்த்து தேர்வு செய்து அதை ஒன்றாக பொருத்தி ஒரு விநாயகர் சிலையை வடிவமைத்துள்ளேன். சக்கரவள்ளி கிழங்கு என்பது இனிப்பு வகையைச் சேர்ந்தது. இந்த ஆண்டு முழுவதும் இனிமையாக இருக்க வேண்டும். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று சர்க்கரைவள்ளி கிழங்கில் விநாயகரை வடிவமைத்துள்ளேன். இதே போல ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் மூலியமாக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை வழக்கமாக வைத்திருக்கின்றேன். போன ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று ஹெல்மெட் விநாயகர், கொரோனா சமயத்தில் மாஸ்க் விநாயகர், காக்கும் விநாயகர், இப்படி பல்வேறு விதமான விநாயகர் சிலைகளை வடிவமைப்பதை வழக்கமாக வைத்திருக்கின்றேன். இந்த ஆண்டு குளங்களை காப்போம், மரங்களை வளர்ப்போம், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் ஒழிப்போம் என்ற மூன்று விழிப்புணர்வை வைத்து இந்த சிலையை உருவாக்கியிருக்கின்றேன். கோவை குனியமுத்தூர் யூஎம்டி ராஜா.